Hi friends, Metro the Last Light test பேட்சோடைய இரண்டாவது டெஸ்ட்ல நம்ம இன்னைக்கு வந்து இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ குரூப் டி டெஸ்ட் எல்லாருக்கும் வரிசையா நடந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி 2 நாள் நடந்திருக்கும். இன்னைக்கு நாளைக்கு 3 நாள் 4 நாள் நடக்க போகுது. இந்த எக்ஸாம் ஜனவரி வரைக்கும் இருக்குது. திருப்பியும் சொல்ற நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, எனக்கு இன்னும் டேட் வருது டேட் வருது, எப்படி பார்க்கணும் எப்படி பார்க்கணும் தெரியுதுன்னா, உன்னுடைய மெயிலுக்கு எதுவும் மெசேஜ் கரெக்டான நீ மெயில் கொடுத்து மெயிலுக்கு எதுவும் மெசேஜ் வரலன்னா உனக்கு இன்னும் டேட்டு வரலன்னு அர்த்தம். சரியா? ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் டேட்டு சொல்லி சிட்டி இன்டிமேஷன் லிமிட்டை சொல்லுவாங்க. ஓகே, எந்த சிட்டி தான் உனக்கு எக்ஸாம் போட்டிருக்க, திருப்பதியா, வேலூரா, சென்னையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் முன்னாடி சொல்லுவாங்க. என்னைக்கு எக்ஸாம் டேட்டோ அன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் உனக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகும். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து டவுட்ஸா கேட்டிருந்தீங்க, தெளிவுபடுத்திடுறேன். சரிங்களா? கரெக்டான மெயிலை செக் பண்ணிக்கோ. எந்த மெயில் கொடுத்தியோ அந்த மெயில். ஏன்னா குரூப் டி வந்து ரொம்ப வருஷமா ரொம்ப மாசமாயிடுச்சு, அதனால மெயில் மறந்துடாத. கரெக்டான அதுதான் ஒரு மெயில் வச்சுக்கணும். இல்ல மெயிலுக்கு வந்த பிறகு செக் பண்ணி பார்த்துக்கோ. ஒரு சில பேருக்கு ஜனவரி 10ஆம் தேதி எக்ஸாம்னு வச்சுக்கோ. ஓகேதா? அவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே மெசேஜ் மெயில் வராது. இந்த மாசம் கடைசி தான் மெயில் வரும். அதனால இந்த மாசம் உட்காந்து நீ படிக்க வேண்டியதான், ஜாலியா மெயில் வரணும்னா சந்தோஷமா ஏன் கவலைப்படுற? ஓகேங்களா? ரைட்டா? இப்ப ரெண்டாவது டெஸ்ட் நம்ம பாக்குறோம். ஓகேங்களா? ரெண்டாவது டெஸ்ட் திருப்பி சொல்ற, இந்த டெஸ்ட்டை எழுதி முடிச்சுட்டு லாஸ்ட் பேஜ்ல ஆன்சர் கீ இருக்குது. எழுதி முடிச்சுட்டு உங்களுடைய மார்க்கை தயவு செஞ்சு கமெண்ட்ல பின் பண்ணுங்க. சரிங்களா? ரைட்டா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் சயின்ஸ் வருது. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டினுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மேக்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மேக்ஸுக்கு அதுக்கப்புறம் ரீசனிங். ஓகேங்களா? லாஸ்ட்ல உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே சப்ஜெக்ட் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ இதுதான் வந்து பேட்டர்ன். லாஸ்ட் பேஜ்ல உங்களுக்கான ஆன்சர் கீ இருக்குது. ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு மார்க்கை பார்த்துட்டு மார்க்கு உங்க நேமையும் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. PDF கீழே டவுன்லோட் லிங்க்ல கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்கஷன் வரப்போகுது. டிஸ்கஷன் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.